நம்ம என்ன தொழில் பண்ணுறோமோ அந்த தொழிலுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நம்மளை நாடி வரவங்களுக்கும் உண்மையாக இருக்கணும். ஒரு முழம் பூ விற்றாலும் சரி, அதை கரெக்டான அளவில் கரெக்டான விலையில விற்கணும். அதே மாதிரி ஒரு நீங்கள் துணி விற்றாலும் சரி, ஒரு கார் விற்றாலும் சரி, உண்மை மட்டும்தான் அதில் இருக்கணும். அது உண்மை தான் உங்களை வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். இல்லைன்னா அதே லெவலில் இருந்து உங்களோட முடிஞ்சிடும், உங்கள் ஆயுசே முடிஞ்சிடும். ஸோ உங்களை அடுத்த லெவலுக்கு போகணும், நம்மளை உயர்த்தணும். அப்போது நம்ம அந்த பாதை செல்லணும். ஸோ அந்த எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அந்த தொழிலுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. 4. அஞ்சாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சொசைட்டிக்கு என்ன நீங்கள் கொடுத்தீங்க, இந்த சொசைட்டி உங்களுக்கு என்ன கொடுத்ததுன்னு தயவு செஞ்சு அப்படி யோசிக்காதீங்க. சொசைட்டிக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க, சொசைட்டினா அந்த உலகத்துக்கே உங்களை தெரிய வைக்க வேணாம். எக்ஸாம்பிள், உங்கள் வீட்டு தெருவில் இருக்கவங்க உங்களை எப்படி மதிக்கிறாங்க, உங்கள் ஏரியா ஆளுங்க உங்களை எப்படி மதிக்கிறாங்க, உங்கள் ஊர் ஆளுங்க உங்களை எப்படி மதிக்கிறாங்க, இதெல்லாமே தயவு செஞ்சு தெரிஞ்சுக்குங்க. அந்த மதிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்குங்க. அப்போ உங்களை ஒரு ஒருத்தராக உங்களை மதிக்க மதிக்க, இப்போ உங்கள் தெருவில் மதிச்சாங்கன்னா உங்கள் ஏரியாவில் மதிப்பாங்க, ஏரியாவில் மதித்தா ஊரில் மதிப்பாங்க. ஊரில் மதிக்கும் போது உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் வளரும். நாளைக்கு நீங்கள் ஊர் இந்த மனையில் அந்த மனம் வரத்துக்குள்ளே ஒரு 100 பேர் உங்களை சல்யூட் அடிப்பான், ஒரு 100 பேர் உங்களை விசிட் பண்ணுவான், 100 பேர் பார்த்தா உங்களை பார்த்தா ஒரு புன்னகையாக சிரிப்பான். அந்த மரியாதை இன்க்ரீஸ் ஆகும். அவங்க மனசில் நீங்கள் ஆணித்தரமாக உட்காருவீங்க. ஸோ இதுதான் உங்களை உயர்த்துறது. ஸோ இந்த 5 விஷயம். ஆறாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பணம். மெயின் என்ன தொழில் பண்ணாலும் பணன்ற வார்த்தை கையில் வரும். அந்த பணத்தை மதிக்க கற்றுக்குங்க. நம்ம இன்னைக்கு போனால் மாதம் 2 லட்ச ரூபா வருது, அசால்ட்டாக ஒரு நாளைக்கு போனால் 1 லட்சம் சம்பாரிச்சிடலாம். நாளைக்கு சம்பாதிப்போன்ற இன்றைக்கி ஆடாதீங்க. இன்றைக்கி கிடச்சிது இது போதும் அப்படின்னு நினச்சி அதை தக்க வைக்கிறதுக்கு வழியான பாருங்கள்.